வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் வாழ்க்கையில் ஜெயிக்க என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு 25 வரிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முடிந்தவரை முதலில் கடன் வாங்குவதை நிறுத்துங்கள். கடன் வாங்குவதை நிறுத்துங்கள். தேவையில்லாத செலவுகளை குறைக்க ஆரம்பியுங்கள். ஆரோக்கியம் இல்லாத உணவு எவ்வளவு சுவையாக இருந்தாலும் அதை உண்ணுவதை தவிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன வயதானாலும் பரவாயில்லை, உங்களுக்கு பிடித்த வேலையை பயிற்சி செய்ய தொடங்குங்கள். உங்களுடைய வருமானத்திற்கு வழிவகுக்க செய்யுங்கள். அதற்காக எந்த சமரசத்தையும் ஒத்துக்கொள்ளாதீர்கள். முடிந்தவரை கடன்களை கட்டிவிடுங்கள். செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். விடிவதற்கு முன்னால் எழுவதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். நாளை என்ன செய்ய வேண்டும் என்று அலுவலகத்தின் வேலைகளை முன்கூட்டியே ஒரு நாள் முன்பே தயார் செய்து வைத்துவிடுங்கள். 30 வயதிற்கு மேல் உப்பையும் சர்க்கரையையும் குறைத்து கொள்ளுங்கள். முடிந்தால் தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். புன்னகை முகமும் உங்களின் இயல்பான பேச்சும் எப்பொழுதும் நடைமுறையில் வைத்துக் கொள்ளுங்கள். அதை உங்களுடைய இயல்பாக பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். காலை உணவை ஒருபோதும் தவிர்க்காதீர்கள். நிற்கையில் நேராக நில்லுங்கள். மற்றவர்களை பார்த்து பேசும் பொழுது கண்களை பார்த்து நேராக பேசுங்கள். வாரம் ஒரு முறையாவது நடைபயிற்சி செய்ய வேண்டும். வாரத்தில் 3 நாள் உடற்பயிற்சி செய்வது நன்மை பயக்கும். ஒருவர் இல்லாத பொழுது அவர்களின் சிறப்பு அம்சத்தை மட்டுமே பேசுங்கள். மற்றவர்களின் தவறை மன்னியுங்கள், ஒருபொழுதும் மறக்காதீர்கள். மாதம் ஒரு முறை உங்களுடைய தகுதிகளையும் தவறுகளையும் பட்டியலிடுங்கள். உங்கள் வாழ்க்கை ரகசியங்களை முடிந்தவரை குறைவாக வைத்துக் கொள்ளுங்கள். அரட்டை பேசுவதற்கு ஊக்குவிக்காதீர்கள். அந்த இடத்தில் நீங்களும் இருக்காதீர்கள். குடும்பம் என்ற எல்லையை கடந்து பொது விஷயங்களில் ஈடுபடுங்கள். மற்றவர்களை பேசவிடுங்கள். அவர்கள் மேல் உள்ள உங்கள் அக்கறையை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய நேரத்திற்கும் மற்றவருடைய நேரத்திற்கும் மதிப்பு கொடுங்கள். உங்களிடம் இல்லாத தகுதி இருப்பது போல் மற்றவர்களை நம்ப வைக்காதீர்கள். உங்கள் திறமைகளை நீங்களே மற்றவர்களிடம் விவரித்து கொண்டாடாதீர்கள். உரிய நேரத்தில் நிரூபித்து காட்டுங்கள். மேடை கூச்சமும் கேமராவின் கூச்சமும் இல்லாமல் இருங்கள். தண்ணீரையும் மின்சாரத்தையும் அதிகமாக செலவிடாதீர்கள். எதிர்காலத்திற்கு இவையே நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். உங்களின் தனிப்பட்ட நம்பிக்கையை மற்றவர்களிடம் திணிக்காதீர்கள். உங்களுடைய நம்பிக்கையும் பழக்கங்களையும் மற்றவர்களிடம் திணிக்காதீர்கள். ஒருவரிடம் பேசும்பொழுது அவர்களின் கண்களை பார்த்து பேசுங்கள். அவர்கள் பேசுவதை முதலில் கேட்டு அதன் பின்பு பதில் கூற கற்றுக்கொள்ளுங்கள். இன்று நாம் இந்த பதிவில் ஆரோக்கியம் தராத உணவு வகைகளை தயவு செய்து எடுத்துக்கொள்ளாதீர்கள். இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்ட விஷயம், வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான 25 வழிமுறைகளை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.